தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் நான்கு வியாழக்கிழமை சரியாக எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நேற்று கரையேறிய செயலிழந்த டிட்வா அமைப்பானது தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு பகுதி அப்படியே அந்த செ அதனுடைய அமைப்பிலிருந்து வளிமண்டல சுழற்சியாகவே அது மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தென் அதாவது தெற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்த அந்த நிகழ்வினால் நேற்றுக்கு மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள் முதல் உட்புற மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை எடுத்து அதற்கு ஏற்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து கொண்டே ஒரு போன சூழ்நிலை. நாம் எதிர்பார்த்த மாவட்டங்கள் எல்லாம் சேலம், கரூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும், திண்டுக்கல், தேனி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் இப்படி ம பல மாவட்டங்களில் உட்புற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே தற்பொழுது நேற்றைய முந்தைய கால அறிக்கைகளை நம்ம கொடுத்துருக்கோம். வளிமண்டல சுழற்சியாக கேரள பகுதிகளில், அதாவது தென் மேற்கு பகுதியாக தற்பொழுது நிலவக்கூடிய அந்த சுழற்சியோடு சென்று இணைய பெற்று தீவிரமடைந்து லட்சத்தீவை ஒட்டிய பகுதிகளில் நிலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிலவி வரக்கூடிய அந்த சூழ்நிலையின் காரணமாகவும் வங்கக்கடலின் பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி இதெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்றின் ஈர்ப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து அது வந்து வடக்கு அந்தமான் பகுதிகள் வரை சுற்றி கொண்டு அப்படியே நேர்கிழக்காகவே, அதாவது நேர் மேற்காகவே தெற்கு ஆந்திரா மற்றும் வடசென்னை புற பகுதிகளுக்கு ஊடாக இணை இருகாற்று இணை பகுதிகளாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து இந்த லட்சத்தீவு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த காற்றின் அமைப்புகளால் தான் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி நேற்று அறிக்கையில் கொடுத்துருந்தோம். அது படிப்படியாகவே பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா அதனுடைய ஈர்ப்பு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு காரணத்தால் மழைப்பொழிவு இந்த வட சென்னை ஒட்டிய பகுதிகளிலையும் தெற்கு ஆந்திர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி அந்த லட்சத்தீவை ஒட்டிய பகுதியில் இருக்க நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும், அடுத்து நமது தென் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு இணைய வருகின்ற பகுதிகளில் தெற்கு பகுதிகளாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு வளிமண்டல சுழற்சியாக காற்று சுழற்சியாக இருக்கக்கூடிய நிலை இருக்குல்ல, அது என்ன பண்ணுது அப்படின்னா சற்றே தீவிரமடைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளாக வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது அப்படி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது காற்றை எல்லாம் திசை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். படிப்படியாக இன்றைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இன்றும் கடலோரம் முதல் கடலோரம் சென்னை முதல் திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இப்போ வரைக்குமே தற்பொழுது வரைக்குமே ஆங்காங்கே விட்டு விட்டு தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு லேசான மேகமூட்டத்துடன் தூறல் துளி ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருந்தாலும் அது சில மணி நேரங்கள் மீண்டும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். அது அப்படியே டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே சில சில பகுதிகளிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பானது வட மாவட்டங்கள் வடகடலோரம் வட மற்றும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்தும் அமைப்பாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கின்ற வாய்ப்பு. குறிப்பாக தென் மேற்கு பகுதிகள், தென் உட்புற மாவட்டங்களான பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்கள், திருநெல்வேலி இப்படி உள்ள இருக்க மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு, மதுரை போன்ற சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது அப்படியே இந்த நிகழ்வுகள் எல்லாம் இது மேற்கு நோக்கி சென்ற பிறகு இந்த நோக்கி இந்த நிகழ்வு வந்து மெல்ல மெல்ல சுழற்சி தீவிரம் அடைந்து கொண்டே அது அப்படியே நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதிகளிலே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது காற்றானது அங்கே மேற்கு, அதாவது மேற்கு நேர் மேற்காக இழுக்கப்பெறுகின்ற இந்த காற்றெல்லாம் தடைப்பட்டு கொண்டே இப்படி இந்த நிகழ்விற்கு சு சுழற்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வரப்போகுது அப்படின்றத நம்ம பாருங்க. இது வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இது ஒரு மையப்புள்ளி மையப்புள்ளியாக இருக்காது. இது வந்து சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி மாரி ஒரு பரப்பளவில் அகன்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் தெரிகிறது. இது அப்படியே தென்கிழக்கு புறமாக வந்து அமைய பெறும்பொழுது அதனுடைய காற்றின் ஏற்றமானது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டெல்டா மற்றும் தென்கடலோரம் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது தெரிகிறது. அது வந்து அந்த கடலோர மாவட்டங்களுக்கு எட்டி பிடித்து இந்த புதுச்சேரிக்கு அவ்வப்பொழுது வடக்கு புறமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் முன்னேறி வரக்கூடியதை பொறுத்து தான் அது மழைப்பொழிவானது அதனுடைய உட்புற உட்புற பகுதிகளுக்கும் அந்த மழைப்பொழிவை செலுத்தும் அமைப்பாக இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய தீவிரத்தன்மை என்பது இப்போ இருக்க காலகட்ட சூழ்நிலை அப்படின்ற மாதிரி மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் ஒரு இரு நாட்கள் எடுத்துக்கொண்டு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்க பெற்றாலும் படிப்படியாக வடக்கிலிருந்து மழைப்பொழிவு, அதாவது வடகடலோரத்தில் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை காட்டிலும் நாளை சற்று குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருந்துரும். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவானாலும் திரும்பவும் மீண்டும் பார்த்திங்கன்னா நிகழ்வு நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கடலோரத்தில் அவ்வப்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகளில் ராமேஸ்வரம் இந்த மண்டபம் போன்ற பகுதிகளெலாம் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஏழு தேதி கடந்து எட்டு ஒம்பது தேதிகளில் இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய இந்த கா இந்த இந்த தாழ்வு உள்ளே செல்லக்கூடிய ஒரு தருணமாக இலங்கைக்கு ஊடாக தெற்கு புறமாக அதிகபட்சமாக இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து பார்த்திங்கன்னா வலுவான நீரோட்ட பகுதியாகவும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கெல்லாம் இருபத்தேழு அது அந்த ரேஞ்சஸில் இருபத்தேழு இருபத்தெட்டுன்ற இருக்க இடம்லாம் பார்த்திங்கன்னா குமரிக்கடலை ஒட்டிய பகுதிகளில் டெம்பரேச்சர்ஸ் நல்ல ஏதுவாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நமது நமது வங்கக்கடலை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கு பார்த்திங்கன்னா பெருமளவிற்கு ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தான் அதிகபட்சமாக சொல்லப்போனால் இப்போ வரைக்குமே டெம்பரேச்சர்ஸ் அங்கே இருக்கிறது. இருபத்தி ஏழுன்றது அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது அப்படின்றத எப்போ வர எப்போ வரக்கூடிய நிகழ்வுனா தென்சீன கடல் நிகழ்வானது பதினைந்து அதாவது பதிமூணு பதினான்கு தேதிகள் நம்ம எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கப்பட்டது. சுமத்ரா தீவு அருகே வந்து நிலை பெற்று கொண்டே இருக்கக்கூடிய அதே ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஓ காரணிகளாக இருக்கக்கூடிய அந்த தெற்கு அரைக்கோளத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து காற்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் இப்போ வட அந்த சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய அந்த நிகழ்விற்கு கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் அதிகமாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்க பெறும் அமைப்பாக தெரிகிறது. அது அப்படியே சுழன்று கொண்டு தீவிரம் எந்த அளவுக்கு தீவிரம் பார்க்கணும். இப்போ வரைக்கும் தீவிர தாழ்வு பகுதியாக தா தாழ்வு பகுதி என்ற நிலையை கூட அடைவதற்கான ஒரு வாய்ப்பு தான் தெரிகிறது. அப்போது அன்றைய காலகட்டத்தில் காரணிகள் உயரழுத்த காரணிகள் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தமாக இருந்து கொண்டு அதனுடைய காற்றின் வீச்சுகளை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக என்பது ஒரு ஆந்திர தெற்கு ஆந்திர பகுதிகள் வட தமிழகம் அவ்வப்பொழுது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வரும் பட்சத்தில் தான் நமக்கு மழை பொழிவானது அது எந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதற்கு இன்னும் நமக்கு நாள் நாட்கள் இருக்கின்றன. இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான்கு தேதிகள் தான் ஆகுது. இன்னும் பதினான்கு பதினைந்து தேதிகள், கிட்டத்தட்ட இரண்டு வார பகுதிகள் இருக்கின்றது. அது வரைக்குமே இரு இருவேறு சுழற்சிகள் எனப்பட்ட ஒரு சுழற்சிகள் அமைந்து கொண்டு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது டெல்டா மற்றும் தென்கடலோரம் அது முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அமையப்பெறும் அமைப்பாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம வந்து உடனுக்குடன் நம்ம வானிலையில் நம்ம அறிவிப்போம். அதனைத் தொடர்ந்து நேற்றைக்கு மழைப்பொழிவு அளவு அப்படின்பது அவங்க இந்தியன் ஐஎம்டி ரிப்போர்ட்ஸை கொடுத்தாங்க. அது நம்ம எடுக்கப்படுகின்ற அந்த ஒரு இதுலேயும் பார்த்தோம். மழை மழையின் அளவுகள் என்பது அவங்க கணக்கிடப்படுகின்றது வந்து பார்த்திங்கன்னா அது அவர்களுடைய இதுதான். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவித்தோம். ஆனால் மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா நேற்று கரையேறும் பொழுது தான் வலுவான மழைப்பொழிவாக இருந்தது. ஆனால் என்னடா மழை அளவு குறைந்தது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ ஓகே, இன்றைக்கி அந்த மழை அளவு அப்படின்ற மாதிரி இன்றைக்கு கொடுத்துருக்காங்க. பொதுவாக நேற்றைக்கு மழைப்பொழிவு தொடர்ந்தாலும் மழைப்பொழிவின் அளவு பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்கப்பெற்ற அளவுன்னு நான் வந்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மணலி நியூட்டன் பகுதிகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூற்று முப்பத்தி எட்டு புள்ளி மில்லிமீட்டர், அதாவது இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட. எண்ணூர் பகுதிகள் இருபத்தி இரநூத்தி பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, விம்கோ நகர் இரநூத்தி ஒன்று மில்லிமீட்டர், அதாவது இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு. சென்னை கலெக்டரேட் பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பது பதினெட்டு, அதாவது இருபது சென்டிமீட்டர், தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், நியர்பை டுவெண்ட்டி சென்டிமீட்டர்னு சொல்லலாம் இதை. பெரம்பூர் கார்ப்பரேஷன் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர், சென்னை நுங்கம்பாக்கம் நூற்று எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், டிஜிபி ஆஃபீஸ் நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர். இப்படி பல இடங்களில் கிட்டத்தட்ட பத்து ஒன்பது சென்டிமீட்டர், எட்டு ஏழு அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட சென்னையின் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான அந்த அளவுகோலை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக சென்னையை தொடர்ந்து இப்படி பார்க்கும் பொழுது அரியலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகி இருக்குது. அங்கே அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டம் பகுதிகள் பதினாறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிறாங்க. கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகள் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வால்பாறை இருபத்தி ஆறு, சோலையாறு இருபத்தி ரெண்டு, ஆழியாறு பதினைந்து புள்ளி எட்டு. இன்னும் சில இடங்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் திண்டுக்கல்லின் கொடைக்கானல் பகுதிகள் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்ச மழைப்பொழிவு. கொடைக்கானல் போட் கிளப் நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு, சத்திரப்பட்டி முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, நத்தம் இருபத்தி ஆறு, நிலக்கோட்டை பதினேழு புள்ளி இரண்டு, திண்டுக்கல் பதினேழு. இன்னும் திண்டுக்கல்லின் பரவலான பகுதிகளில் நேற்றைக்கு மழை பொழிவு ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தின் பகுதிகளில் கருவண்டாப்பாடி இரண்டு புள்ளி இரண்டு, வரட்டுப்பள்ளம் இரண்டு, கள்ளக்குறிச்சியின் அரியலூர் கேம்ப் ஏரியா அறுபது மில்லிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ஆறு சென்டிமீட்டர், கோமிகி அணை பதிமூன்று, மணிமுக்தாறு அணை ஆறு, உளுந்தூர்பேட்டை இரண்டு, எஸ்சிஎஸ் மில் பிள்ளையார்குப்பம் ஒன்று, கச்சராயப்பாளையம் மன்னிக்கவும் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் பகுதிகள் தாலுகா ஆஃபீஸ் குன் குன்றத்தூர் பதினைந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இன்னும் பார்த்திங்கன்னா சில இடங்களில் அப்டேட்ஸ் கொடுக்காம இருக்கும். நம்ம இது வந்த அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்குறது தான் உங்களுக்கு. அதன் தொடர்ந்து பார்த்திங்கன்னா மதுரையின் மா மதுரையின் பகுதிகளிலும் சரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு நாகப்பட்டினம் பகுதிகளிலையும், மயிலாடுதுறையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சீர்காழி பகுதியில் இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. ராமநாதபுரத்தின் தொண்டி பகுதிகள் நேற்றைக்கு நம்ம காலை அறிக்கையில் சொன்ன பார்த்தீங்களா, தொண்டியில் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. ராமநாதபுரம் பத்து. அடுத்தபடியாக ராணிப்பேட்டை பகுதிகளில் காவேரிப்பாக்கம் முப்பத்தி ஒம்பது புள்ளி நான்கு, சேலம் மாவட்டத்தின் பகுதிகளில் தலைவாசல் பகுதிகள் பதினேழு, கரியாக்கோவில் பத்து. அடுத்து சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி நாற்பத்தி ஐந்து, திருப்பத்தூர் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு, காரைக்குடி பதிமூன்று, தேவக்கோட்டை பதி தேவக்கோட்டை பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. தென்காசி மாவட்டத்தின் அதிகபட்சமாக ரமாநதி அணை பதினைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. ஆண்டிப்பட்டி பகுதிகளில் நாற்பத்தி மூன்று அதிகபட்சமாக மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. வீரபாண்டியன் பதினான்கு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும். திருவாரூர் மாவட்டத்தின் பாண்டவையாறு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு அதிகபட்சமாக அங்கே மழைப்பொழிவு. திருவாரூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளில் சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு. மில் வடப்பட்டு வடக்குப்பட்டு வடபுதுப்பட்டு வந்து ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. திருப்பூர் மாவட்டத்தின் திருமூர்த்தி அணை திருமூர்த்தி அணை பார்த்திங்கன்னா பதினெட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. திருப்பூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்னும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசாக பதிவாகி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் திருவள்ளூர் அறுபது மில்லிமீட்டர். அதுக்கு அதை தொடர்ச்சியாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் வந்தவாசி ஐம்பத்தி ஐந்து, ஆரணி இருபத்தி ஐந்து, செங்கம் ஐம்ப ஐந்து புள்ளி எட்டு, ஆரணி. இன்னும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பரவலான இடங்களில் லேசாக முதல் அதிக கனமழையாக அங்கே சில இடங்களில் பதிவாகி இருந்தது. விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழைப்பொழிவு. இப்படி மழைப்பொழிவை கொடுக்கும் நிலையில் இன்றைக்கும் வடகடலோரம் முதல் வட உள் மாவட்டங்கள் சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தாலும் அது தொடர்ச்சி டெல்டா மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும், தென் உள் மாவட்டங்கள் தென் மேற்கு பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு வலுவான கனமழை ஆங்காங்கே சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.